மல்லி சீரியலில் நம்ம மல்லியையும் விஜயையும் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெண்பாவுக்கு ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் மல்லியும் சேர்ந்து ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்ம விஜயும் மல்லியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்கிறாங்க. அந்த சமயம் என்ன ஆகுது அப்படின்னா ரஞ்சிதாவும் நாகுவும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நாகு வந்து ரஞ்சிதா சொல்றாங்க, நீ சும்மா என்கிட்ட சண்டை போடுறதுக்கும் செவுத்துல போய் முட்டுறதுக்கு தான் நீ எல்லாம் லாக்கி, அங்க பாரு மல்லியை என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம ரஞ்சிதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க கூடிய சீக்கிரம் நீங்க பாப்பீங்க, நான் யாருன்னு காமிக்கிறேன், விஜய் மாமாவை நான் எப்படி கைக்குள்ள போட்டுக்கிறேன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நாகும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹா நடக்கிற கதையே ஏதாச்சும் நீ பேசுமா, நீ இப்படி பேசுறதுக்கு தான் லாக்கி, செயல நீ ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாகு வந்து ரஞ்சிதாவை கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுறாங்க. ரஞ்சிதாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. மாமாவை எப்படியாவது நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும், மல்லியை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜயும் மல்லியும் இப்படி முட்டி விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்து நம்ம வெண்பா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, டா டாடா ஒரு டைம் முட்டிட்டு விட்டா கொம்பு முளைக்குமா, அன்னருக்கா முட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பா இவங்க ரெண்டும் ஃபன் பண்ணி காமெடியா சிரிச்சுக்கிட்டே முட்டிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து வைத்திருச்சப்பட்டு நம்ம நாகுவும் ரஞ்சிதாவும் நிறைய சூழ்ச்சிகள் பண்ண போறாங்க, நிறைய பிரச்சனைகளை உண்டாக்க போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.